தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 2026 தன்னுடைய வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் மிஸ்டேக் பண்ணிக்கிருக்காங்க, யார் யாரை சார்ந்து நம்பி ஏமாந்தாங்க, ஸோ அதெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிளியர் பண்ணிடுவாங்க. இனிமேல் வந்து நிறைய விஷயங்களை இவங்க தன்னுடைய உணவுபூர்வமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போகுது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2026 இரண்டு பகுதியாக எல்லா ராசிக்கும் பிரிக்கிற மாதிரி தான் நம்மளுடைய தனுசு ராசிக்குமே பிரிக்கணும். அப்படி பிரித்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க மேலே உள்ள ஒரு தன்னம்பிக்கை, இவங்களே இவங்களை நம்பக்கூடிய ஒரு ஆற்றல் செயல்பாடுகள் எல்லாமே இவங்களுக்கு ஜனவரி முதல் கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரையும் கிரக ரீதியாக ஏற்படும். இவங்களுடைய ராசியின் அதிபதி 8ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் அவர் உச்சமடைகிறார். அவர் உச்சமடைந்து அவருடைய பார்வை கிடைக்கல. ஆனால் 2ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் ஒரு பார்வை கொடுக்குறாரு. ஸோ ஒரு பாதுகாப்பான ஒரு பயணங்கள் மேற்கொள்வாங்க. வெளிநாடு, வெளியூர் இந்த காலகட்டங்களில் இவங்க மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளியூரில் போய் இவங்க பயணிச்சாங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி நிறைய பாதிப்புகள் வராது. ஸோ இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இந்த வேலையை தான் பிடிச்சிக்கிருவேன், நான் பிடிச்ச காலுக்கு 3 கால் தான் அப்படின்னு நின்னா மட்டும்தான் கண்டிப்பாக அண்ணன் சொன்ன சில விஷயங்களில் அதிகமான தாக்கங்களை இவங்க உணரக்கூடிய விஷயங்கள் வந்துருங்கிறத பார்க்குறோம்.